இல்லாமல் வந்து சார் சொன்னார், படம் ஸ்டார்டிங்லேயே வந்து படம் வெளி வரலன்னாரு. எந்த படம் வெளி வரலன்னு சொன்னார்?
ஜனநாயகன் ஜனநாயகன் அதாவது வந்தா என்ன, நீ வராட்டி என்ன? அதாவது இது வந்து விஜய்க்கு ஆதரவாவோ எதிராகவோ இது கூட புரியாட்டி நீ எப்படி ஐயா பத்திரிக்கையாளர்? அதாவது சினிமாவை காப்பாற்ற தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், இப்படி பல சங்கங்கள் பெயரளவுக்கு தான் இருக்கே தவிர சினிமாவை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ சென்சார் பாருங்க, இப்போ விஜய் தம்பி படம், அவர் ஒரு மாஸ் ஹீரோ, டயத்துக்கு வர முடியல. பொங்கலுக்கு வராமல் என்ன பக்ரீத்துக்கு விட முடியும்? இது மிகப்பெரிய வேதனை. அவர் ஒரு மாஸ் ஹீரோ, என்ன அரசியல் நடக்குன்னு தெரியல. கோர்ட்டுங்கிறான், அங்கங்கிறான், மறுபடிங்கிறான், ஆர்டருங்கிறான், என்னடா நடக்குது இந்த நாட்டில்?
நம்ம சட்டத்துக்கு புறம்பான கருத்து இருந்தா படத்தை சென்சார் நிறுத்தி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு சார்? இப்ப இந்த படத்தை உள்ளையா நீங்க நிறுத்திருக்கீங்க?
அப்படி நான் சொல்ல போனா சொல்லுவேன், இது வேற மாதிரி போயிடும். கேரளா பயில்ஸு, காஷ்மீர் பயில்ஸு, இப்போ இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்யை சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் என்ன மயிருக்கு எப்படி வந்துச்சு? அதை எதிர்க்கிறேன். இந்த சென்சார் ஒரு மயிறு வேணாண்டா, மொக்கட்டை குடுறா கையில, இந்த ஆட்சியே வேணான்னு தூக்கி போடுங்க. உண்மையானவர் வாங்க, நாலு பத்திரிக்கை வாங்க, நாலு சொசைட்டியில் நம்ம அந்த ஒரு மத ரீதியான உண்மையான ஆன்மீகவாதி ரெண்டு பேர் உட்காருங்க, சினிமாக்காரன் நாலு பேர் உட்காரு, ப்ரொடியூசர் நாலு பேர் உட்காரு, லிரிக்ஸ் ரைட்டர், இப்படி ஒரு இருபது பேர் டீமை வைங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு மயிறு வேணாம், நீங்க கிழிச்சதெல்லாம் போதும், நிறைய பாதிக்கப்பட்டாச்சு.
அவர் ரெண்டாயிரம் ரூபா அவர் ரசிகர்களையும் டிக்கெட் வித்து வதைக்கிறாரு.
ஆ
படம் ரிலீஸ் ஆகலைன்னா ப்ரொடியூசர்ஸ் ஆகுறாங்க. அவர் பேச மாட்டேங்கிறாரு. நீங்க எல்லாம் பேசி என்ன ஆக போகுது சார்?
நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு அவரு சினிமா காட்டுறாருன்னு சொல்றீங்க. அதுக்கு பவர் இருக்குது, வாங்குறவன் வாங்குறான், கொடுக்குறவன் கொடுக்குறான். நீ அதே நொண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒட்டு வாங்குறிய, ஒட்டு அதுக்கு எங்க இருந்து கொடுக்குற? உங்க அப்பா பாட்டன் காசு கொடுக்குற? ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறிய ஒட்டுக்கு, உங்க அப்பன் தாத்தா பாட்டன் காசுவா கொடுக்குற? இவன் உழைச்சு சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சு போட்டோம். ரெண்டு வரி பேசிக்கிறேன். அதான் எவ்வளோ ஒரு வழி இருந்தால் அதான் ஒரு இயக்குனர் பாருங்க, முரளி கிரீஷ், இதை பணம் போட்டு எடுத்திருக்கேன், எப்படி இதை வெளிக்கொண்டு வந்து எடுத்து முடிக்கணும், முடிச்சுட்டா ஒரு படத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவேன்னு சொன்னீங்க, அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அப்படி சொல்லாதீங்க, இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்குது. அதாவது சினிமாவை காப்பாற்ற தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், இப்படி பல சங்கங்கள் பெயரளவுக்கு தான் இருக்கே தவிர சினிமாவை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ சென்சார் பாருங்க, இப்போ விஜய் தம்பி படம், அவர் ஒரு மாஸ் ஹீரோ, மாஸ் இது டயத்துக்கு வர முடியல. பொங்கலுக்கு வராமல் என்ன பக்ரீத்துக்கு விட முடியும்? ஒரு டைம் எப்போ அது எடு சென்சாரெல்லாம் அதுவும் இப்போ சென்ட்ரல் மயமாக்கிட்டால் இது ரொம்ப கொடுமை. சென்சாருங்கிறது நாலு ப்ரொடியூசர், ஃபைனான்சர் இருக்கணும், டைரக்டர் இருக்கணும், அந்த பாடியில் நடிகர், இந்த சம்பந்தமானவங்களும் சோசியல் ஆக்டிவிட்டி, சமூக சேவகர், இந்த மாதிரி தான் இருக்கணும். இண்டிபெண்ட் பாடியாக இருக்கணும். இந்த சென்சாரு, வெங்காயம், இந்த மசரெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து. அப்படி இருந்தால் எந்த ரெண்டு பாடி இண்டிபெண்ட்டாக செயல்படணும். இந்த தகவலை ஏன் சொல்கிறேன்னா, ஒன்று சென்சார், சென்ட்ரல் கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. இந்த சொசைட்டியை பாதுகாக்கக்கூடிய மக்கள் பத்து பதினஞ்சு பேர் அதில் இருக்கணும். எந்த அரசு தலையீடும் இருக்கக்கூடாது. அடுத்து இந்த தேர்தல் ஆணையம், அது இண்டிபெண்டாக டி என் சேஷன் அப்படின்னு ஒரு ஆண்மகன் இருந்த வரைக்கும் அது தேர்தல் ஆணையமாக இருந்தது. அதுக்கப்புறம் கேவலமான மொள்ள மாதிரிங்கெல்லாம் உட்காந்துட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணுறாங்க. இந்த படம் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, மக்கள் நல்லா பார்ப்பாங்க, ஆதரவு தருவாங்க. அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன், அடுத்த காட்சிக்கு தயாரான்னு நினைக்கிறேன்.
இல்லாமல் வந்து சார் சொன்னார், படம் ஸ்டார்டிங்லேயே வந்து படம் வெளி வரலன்னாரு. எந்த படம் வெளி வரலன்னு சொன்னார்?
ஜனநாயகன் ஜனநாயகன் அதாவது வந்தா என்ன, நீ வராட்டி என்ன? அதாவது இது வந்து விஜய்க்கு ஆதரவாவோ எதிராவோ இது கூட புரியாட்டி நீ எப்படி ஐயா பத்திரிக்கையாளர், இது கூட புரியாட்டி எப்படி ஐயா? அதாவது நம்ம குடும்பம், சினிமாங்கையில் ஒரு குடும்பம், அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்கு.
ஆனால் ஏன் இப்போ ஆனால் இல்லை இல்லை நான் ஏன் புரியலன்னா, எடுத்த உடனே வந்த உடனே பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா, படம் இந்த இந்த படத்தை பற்றி பேசணும்னு பேச வந்துட்டு அந்த படம் அந்த படத்தை ஏன் பேசுனீங்க?
அதுல அரசியல், படத்து கதை சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், பொதுவானது.
அதுக்காக தான் எங்களுக்கு புரியல.
படத்தை மொத்தமாக பார்த்தேன் இல்லையா, இவர் பட்ட வேதனைகள். ஒரு படம் அந்த டயத்துக்கு வரணும். அதான் சொன்னேன் நான், பிரியாணின்னா அன்றைக்கி சாப்பிட்ணும், ஃப்ரிட்ஜில் வச்சு நாலு நாள் கழிச்சு சாப்பிட்றதுக்கு பேர் பிரியாணி இல்லை. அந்த மாதிரி அது மிகப்பெரிய கொடுமை. அந்த மாதிரியெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேர்ஜி மாதிரி, ஒரு ராவுத்தர் மாதிரி, ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு ஆள் இருக்கணும். அநேகமாக எல்லாம் நல்லா இருக்கும், யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. இது மிகப்பெரிய வேதனை. அது ஒரு மாஸ் ஹீரோ, என்ன அரசியல் நடக்குன்னு தெரியல. கோர்ட்டுங்கிறான், அங்கங்கிறான், மறுபடிங்கிறான், ஆர்டருங்கிறான். என்னடா நடக்குது இந்த நாட்டில்? என்ன யாராக இருந்தாலும் சரி, சினிமாங்கிற இந்த குடும்பம் அந்த இதுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது. எத்தனை ப்ரொடியூசர்ஸ், எத்தனை பேர், அந்த ஆள் எத்தனாயிரம் கோடி போட்டிருப்பான் படம் எடுத்தவன், எத்தனை லட்சம் பேர். அந்த ஒரு பொங்கல்னா அந்த இதுக்கு கொண்டு வரணும். அது தனி மனித சாதனையோ ஒரு ஹீரோவோட வேலையோ அதெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக அந்த பாடி ஏதோ ஒரு தவறு நடக்குது, அதை இன்னும் என்னால் புரிஞ்சிக்க முடியல. அந்த வேதனையை தான் சொன்னேன். ஏன்னா இவர் பா தான் பணத்தை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா? அதனால இந்த சினிமாவை நம்பித்தான் நம்ம பிரஸ் கிரஸ் எல்லாமே இருக்கும். அதனால அதெல்லாம் களையணும்னா உண்மையான கருப்பன்கள், உண்மையான ஒரு ஆர்வலர், இந்த நாட்டை நேசிக்கிறவன் வரணும்.
சார்.
நன்றி.
டைரக்டர் சார், மன்சூர் சாருக்கு படம் முழுக்க இங்கேயும் சாப்பாடை பற்றி தான் பேசுகிறாரு.
Okay okay sir, okay.
படம் முழுக்க சாப்பாடு சீன் வச்சதுக்கு காரணம் இந்த மாதிரி எதுவும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக தானே?
<laughs>
இந்த மாதிரி எதுவும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சாப்பாடு சீனா
இல்ல சார், அவரு அது சாப்பிடும்போது அழகா இருக்காரு. ஏன்னா அவரு நம்ம நிறைய இப்ப பெரிய டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் சார்லாம் சொல்லுவாங்க, அவரு சாப்பிட்டாலே ஒரு அழகுன்னுவாங்க. அதனால அவர் சாப்பிட வச்சது கண்டிப்பா அது கதைக்கா கதை காலத்துக்கு நீங்க படம் பார்த்துட்டு பாத்தீங்க இல்லையா, அதனால அவர் அழகு தான், எது பண்ணாலும் நல்லது.
உண்மையிலேயே நான் அவ்வளோ சாப்பிட்றவங்களாம் கிடையாது, சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறது தான். அந்த காலமெல்லாம் போயிடுச்சு.
சார்?
நான் வெஜிடேரியனாக மாறிட்டேன், அதிகமாக சாப்பிட முடியறதில்லை கூட.
இல்லை இல்லை, படத்துல படத்தில் படத்தில் அது ஓகே சார்.
ஆமாம்
நீங்கள் சொல்கிறீங்க சினிமா ஒரு குடும்பம், ஒரு படம் வெளியில் வரல, நம்ம சட்டத்துக்கு புறம்பான கருத்து இருந்தால் படத்தை சென்சார் நிறுத்தி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது சார்?
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த படத்தை விடலையா நீங்கள் நிறுத்திருக்கீங்க?
அப்படி நான் சொல்ல போனால் சொல்லுவேன், இது வேற மாதிரி போயிடும். கேரளா பயில்ஸு, காஷ்மீர் பயில்ஸு, இப்போ இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்யை சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் என்ன மயிருக்கு எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சு? இவன் என்ன தப்பு பண்ணா? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? நான் நியாயத்துக்கு குரல் கொடுக்கிறவன். நான் வந்து சாதாரண அடிப்படை தர மட்டத்தில் தர லோக்கல்னா அதைத்தான் அதை எதிர்க்கிறேன். இந்த சென்சார் ஒரு மயிறு வேணாண்டா, மொக்கட்டை குடுறா கையில, இந்த ஆட்சியே வேணான்னு தூக்கி போடுங்க. உண்மையானவர் வாங்க, நாலு பத்திரிக்கை வாங்க, நாலு சொசைட்டியில் அந்த ஒரு மத ரீதியான உண்மையான ஆன்மீகவாதி ரெண்டு பேர் உட்காருங்க, சினிமாக்காரன் நாலு பேர் உட்காரு, ப்ரொடியூசர் நாலு பேர் உட்காரு, லிரிக்ஸ் ரைட்டர், இப்படி ஒரு இருபது பேர் டீமை வைங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு மயிறு வேணாம், நீங்க கிழிச்சதெல்லாம் போதும், நிறைய பாதிக்கப்பட்டாச்சு. நன்றி, வணக்கம்.
சார் மன்சூர் அலிகான் சார் வாங்க. விட்ற மாதிரி இல்லை உங்களை, வாங்க இங்கே வாங்க. இதோ இருக்கேன், இதோ இருக்கேன். நீங்கள் இவ்வளோ நேரம் சென்சார் சென் சென்சார் போர்டை கேட்டீங்கல்ல,
பேசணும், நீ என்ன வேணாலும் கேட்கலாம், வாங்க. ம் நான் படம் எடுக்கிறவன் தான், எனக்கு சொல்றதுக்கு உரிமை இருக்கு.
ரீல்
வாழ்க ஜனநாயகன படத்தை ரெண்டு வருஷம் தூக்கிட்டு டெல்லிக்கு பொட்டியை தூக்கிட்டு அலைஞ்சேன். இந்த ஞானசேகரன் கொடுக்கல. கடைசி நான் பொட்டியை தூக்கிட்டு, இப்போ இப்போ மாதிரி டிஜிட்டல் கிடையாது, அது வேற காலகட்டம். நான் சமாளிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். வாழ்க ஜனநாயகம்னு படம் அது நல்லா ஓடிச்சு. ஒரே ஒரு ஷாட் அதில் இருந்துச்சு, இந்தியா விற்பனைக்குன்னு போட்டிருந்தேன். எது இந்தியா விற்பனைக்குன்னு போட்டிருந்தேன். நான் ஒரு காயலாங்கடை வியாபாரி. அதில் அதில் மேப், உலக மேப் இருக்கும், இந்தியா மேப் இருக்கும், விற்பனைக்குன்னு போட்டு மேப் போட்டிருந்தேன். அதை தூக்குனார்னா தூக்க முடியாதுன்னு. தக்காளி இப்போ நாட்டை நாசம் பண்ணி இந்தியாவை உண்மையிலேயே வித்துட்டு இருக்காயா. மூஞ்சியை கொண்டு போய் எங்கேயா வச்சுக்கிறது? எல்லாத்தையும் வித்துட்டாங்க.
சரி சார், இப்போ சரி சார், படம் வந்துருச்சு, கருப்பு பைசா.
நம்மெல்லாம் சும்மா. முந்தா நேற்று பாருங்க, ஆறுநூறு கிலோமீட்டர்ல என்ன கங்கா பெரிய, எவ்வளவு பெரிய கிலோமீட்டர், எவ்வளவு பெரிய ரோடு, என்னாச்சு? தூக்கி அதானிக்கு அப்படியே கொடுத்துட்டார். எழுபது பர்சன்ட் இந்த உனக்கு, இந்த அம்பானிக்கு. என்னடா நாடாடா இது? வித்து திங்கிறாங்க எல்லாம். கேளுங்க ஐயா.
ஏ
இல்லை சார்.
ஆ இங்க ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. ஆ காரணங்கள் இருக்குங்க, காரணங்கள் இருக்கும். அது அவர்கிட்ட தானே கேட்கணும். நான் ஒரு சினிமாக்காரனா, என் குடும்பஸ்தனா, எப்போ தேவையோ அப்போ குரல் கொடுக்க வேண்டியது ஒரு ஆதங்கம். நான் எப்போ ரிலீஸ் ஆனால் குடும்பத்தோடு போய் பார்ப்பேன், இதே தேட்டரில் பார்ப்பேன். அதை பதிவு பண்ணியிருக்கேன், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ எ ஏங்க நீங்கள் தனிப்பட்ட தாக்குதல்லாம் நடத்த வேணாம். அவர் தயாரிப்பாளர் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, லட்சக்கணக்கான ரசிகர்கள், கோடிக்கணக்கான பேர். அது ஒரு ஆஃப்டர் சினிமா தானே தூக்கி போட்டலாம், அது வேற விஷயம்.
மன்சூர் சார் ஆடியோ லான்ச்சில் எடுத்துட்டு இருப்பார் சார் அவரு.
ஆ
ஆடியோ லான்ச்சில் எடுத்துருக்க வரா, அப்புறம் என்ன ஆடியோ லான்ச் மலே ஆடியோ
புரியல. ஆடியோ லான்ச்சு ஆமாங்க, அதான் மலேசியாவில் தான் மாலிக் பாய் பின்னிட்டானே, பெரிய மாலை மலேசியாவே தூக்கி போட்டு அது வரைக்கும் உலக சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு பண்ணியிருக்காரு.
ஆ அவர் இன்னும் ஏழை மாதிரி. அவர்னா ஏழையா சார்? நீங்க குரல் கொடுத்துனுக்குறீங்க. தமிழ்நாட்டில் நடத்திருந்தா பரவாயில்லலாமே.
ஏப்பா நான் வந்து ஒரு ப்ரொடியூசரா அது உன்னோட தா ஏங்க யதார்த்தத்தை பேசுறேங்க.
ஆடியோ லான்ச்சே பல கோடி போயிருக்கும் சார்.
அவர் பணக்காரர், ஓகே.
ஆடியோ லான்ச்சே பல கோடி போயிருக்கும். ஆடியோ லான்ச்சே பல கோடி போயிருக்கும்.
ஆமா,
ஏன் தமிழ்நாட்டில் இருக்க மலேசியாவில் போய் வைக்கிறீங்க?
என்ன பேசுறீங்க? அமெரிக்கால கூட வைப்பாங்க. நம்ம தமிழ் சினிமா எங்க போயிருக்குது? துபாயில கூட வைக்கலாம். நல்லா நடந்துச்சா அங்க?
டிக்கெட் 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 விற்பனை பண்ணி தான் சார் உள்ள அலோவ் பண்ணாங்க.
இது என்ன பேச்சு பேசுறீங்க? எது சரி, அதனால உங்களுக்கு என்ன போகுது?
டிக்கெட் வித்து தான் உள்ள ஆடியோ லான்ச்சுக்கு.
நீங்க ஏன் வயித்தெரிச்சல் பண்றீங்க?
இல்ல இல்ல கடை கடைசி வரையும் கடைசி வரையும் ரொம்ப கஷ்டப்படுறீங்களே.
படம் வரல, நம்ம ஆதங்கப்படுறோம். அதான், அதாவது வெறுப்பு அரசியல் கூடாது.
சின்ன படம் தேட்டருக்கு
இல்ல இல்ல கேளுங்க, நீங்க கேட்டு என்ன கேட்டாலும் நாக்க பிடுங்கிட்டு சாகுற மாதிரி கேளுங்க.
சின்ன படம் தேட்டருக்கு வரலன்னா நீங்க கேளுங்க. ரீ ரிலீஸ் கே டிவி மொபைல் எல்லாத்தையும் போட்டாங்கல்ல, திருப்பி ரீ ரிலீஸுக்கு தேட்டருக்கு வரீங்கன்னு கேட்க வேண்டியதானே?
ஆ ஆ
இந்த படத்துக்கு எத்தனை தேட்டர் கொடுத்துறாங்க?
யாரை சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
உங்க தமிழ்நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டிலே தான் கேட்கறேன்.
எந்த படத்தை?
எல்லாம் இதோ இப்போ கூட தான் கீழே மங்காத்தா போயிட்டு இருக்கு, கில்லி போயிட்டு இருக்குது, இப்படி லைனா புது படங்கள் வழி விடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு. ஏங்க இதெல்லாம் ஒரு விஷயமா?
ஓடின படத்தை ஏன்
நான் கவுன்சில் இருந்தவன், நானும் தயாரிப்பாளர், நான் பதினோரு படம் எடுத்திருக்கேன்.
தேட்டர் இல்லை சார், தேட்டர் கிடைக்கல.
ஆ
இப்போ இப்போ அவர்கிட்ட டேரக்டர் கேளுங்க, அவர் ப்ரொடியூசர் எத்தனை தேட்டர் கொடுத்துருக்காங்க கேளுங்களேன்.
அதுதான் நண்பரே, அதுதான் நண்பரே. தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஓடிடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் சேனலைஸ் பண்ணணும். சரியான ஒரு பாடி இருக்கணும். இராணுவம் மாதிரி ஒரு நம்ம தயாரிப்பாளர்கள், ஏன்னா அவங்க தான் கடவுள்கள், அவங்க தான் முதலாளிகள். அதனால சகோதரர் கேட்டார், நண்பர், பழைய நண்பர் தான் அவர். நான் அவருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கெல்லாம் வரல, ஆதங்கம். அவர் பேச மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு.
சார். சார் மன்சூர் சார், அவர் ரெண்டாயிரம் ரூபா அவர் ரசிகர்களையும் டிக்கெட் வித்து வதைக்கிறாரு.
ஆ
படம் ரிலீஸ் ஆகலைன்னா ப்ரொடியூசர்ஸ் ஆகுறாங்க. அவர் பேச மாட்டேங்கிறாரு. நீங்க எல்லாம் பேசி என்ன ஆக போகுது சார்?
நான் நடிகன் இல்லையா?
அவர் அவர் நாளைக்கு அரசியல்வாதியை வந்து இந்த சார் இன்னும் மீடியாவே மீட் பண்ண மாட்டேங்கிறார் சார்.
என் என் உடம்புல ரத்தம் நடிகன் ரத்தம் ஓடுது இல்லையா? ஒரு நிமிஷம், நீங்க ரெண்டாயிரம் நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு அவரு சினிமா காட்டுறாருன்னு சொல்றீங்க.
நீங்க ஏன் அவருக்காக வக்காலத்து?
அதுக்கு பவர் இருக்குது, வாங்குறவன் வாங்குறான், கொடுக்குறவன் கொடுக்குறான். நீ அதே நொண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒட்டு வாங்குறிய, ஒட்டு.
அதுக்கு எங்க இருந்து கொடுக்கற? உங்க அப்பா பாட்டன் காசுவா கொடுக்குற? ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறிய ஓட்டுக்கு. உங்க அப்பன் தாத்தா பாட்டன் காசுவா கொடுக்குற? இவன் உழைச்சு சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சு போட்டோம். வாங்க வாங்க விஜய். ஆ சில்லித்தனமா கேட்க கூடாது. இங்க பாரு, என்னை பத்தி என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் நியாயத்து பக்கம் எப்பவும் நிற்பேன். நான் எந்த இது அதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது. அப்படியே கொஞ்சம் அரசியலில் அவருக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், அது வேற விஷயம். இது கருப்பு பல்சர் தயாரிப்பாளர் பாவ பணத்தை போட்டுட்டு அடி வைத்து நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காரு. ஆமாம், எப்பா எனக்கு போட்ட மாதிரியே பிரியாணி எல்லாத்துக்கும் இவங்களுக்கு போடணும்ப்பா. ராவுத்தர் இவரெல்லாம் அண்ணன் விஜயகாந்த் ஐயாலாம் படம் எடுத்தாங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் அப்படியே கம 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 கமன்னு பிரியாணி போட்டு தான் அனுப்புவாங்க. நன்றி நன்றி நன்றி, வணக்கம், நன்றி வணக்கம்.
டைரக்டர் பேசிட்டாரு, அண்ணன் ராகுல் நண்பர் இயக்குனர் எல்லாருமே பேசிட்டாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கணும் தான் இங்க வந்திருக்கேன் பத்திரிகையாளருக்கு. என்னோட பேர் நவீந்தர், நான் சின்னத்திரை நடிகர், சின்னத்திரை நடிகர் சங்கத்தோட செயலாளர். முரளியும் நானும் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல இருந்து நண்பர்கள், திரைப்பட கல்லூரி மாணவர்கள். உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், முரளி வந்து ரொம்ப கோடீஸ்வரன், பணக்காரன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களை மாதிரி என்ன மாதிரி சராசரியான ஒரு நபர். நாங்களாம் மதியானம் சாப்பாடு கூட அந்த நேரத்தில் கஷ்டப்பட்டிருக்காப்புல. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய படத்தை தயாரிச்சிருக்காப்புலன்னா பணத்தால் இல்லை, மனதால். அவர் எப்படியாவது இதை முடிக்க முடியும்னு சொல்லிட்டு ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒருவேளை சாப்பிட்டுட்டு எனக்கு நல்லாவே தெரியும் எவ்வளோ வேதனைப்பட்டிருக்காப்புலன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படிலாம் கேள்வி கேட்டீங்களோ அதே மாதிரி உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த படைப்பாளி வளரணும், வெற்றி பெறணும்னா நீங்க மனசு வச்சா மட்டும்தான் நடக்கும். உங்க எல்லார்கிட்டையும் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், இவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும்.
இதுக்கு மேல வளர்ந்தாக்க இதுக்கு மேல வளர்ந்தாக்க சோறு முட்டிடும்பா.
இவர் நீ அண்ணன் அண்ணன் சொன்ன மாதிரி நிறைய படம் அவர் எடுக்கணும், தயாரிப்பாளராக எடுக்கணும், வெற்றி பெறணும். அந்த படத்துல வெற்றி விழால உங்க எல்லாருக்குமே விஜயகாந்த் சார் மாதிரி அவர் பிரியாணி போட்டு கலக்குவாரு. நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. Thank you thank you thank you.